السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة إلى آخر الآية. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. புண்ணியமும் கண்ணியமும் மிகுந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை முழுமையாக பயன்படுத்தியோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற அந்த பேர் அற்புதத்தை இந்த உலகத்திற்கு அல்லாஹு தந்த ஒரு புண்ணியமிக்க ஒரு மாதம். அருமையானவர்களே, அல்லாமா அபி சிந்தி ரஹ்மஹுல்லாஹு தஆலா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ் அவர்கள் நபி அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை ஒட்டி அதை சிறப்புப்படுத்தும் விதமாக உணவு அளிப்பது என்ற தலைப்பின் கீழ் ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள்.
எனது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறை 12 நாயகத்தினுடைய பிறப்பை கொண்டாடும் விதமாக, அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாக மிகப்பெரிய மௌலூத் மஜ்லிஸுகளை நடத்தி ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அழைத்து மிகப்பெரிய ஒரு விருந்து அவர் கொடுத்து கொண்டிருப்பார். வருடா வருடம் அவர் அவ்வாறு விருந்து கொடுப்பது என்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. அந்த கிதாபில் இந்த செய்தி வருது. அப்போ ஒரு சமயம் அவர் அப்படி ஊர் மக்கள் எல்லோருக்கும் விருந்து கொடுக்கிறார். அந்த அவருடைய வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த மக்கள் யூத மக்கள், யூத இனத்தை சேர்ந்த மக்கள். அப்போ அந்த பெண்மணி தன்னுடைய அந்த அந்த மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் விசாரிக்கிறாள். அந்த யூத பெண்மணி தன்னுடைய கணவனிடத்தில் விசாரிக்கிறாள், எதற்காக வேண்டி இவ்வளோ பெரிய விருந்து அவர்கள் வீட்டில் நடக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த யூத இனத்தை சார்ந்த அந்த கணவர் பதில் சொல்லுகிறார், அவர்களுடைய மதத்தை சார்ந்த இறை தூதர் அவருடைய பிறந்த அந்த தினத்தையொட்டி ஊர் மக்கள் எல்லோருக்கும் அவர் தான தர்மங்களை ஏழை எளியோர்களுக்கு உணவளித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இந்த நிகழ்வு அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு விதமான ஒரு மாற்றத்தை, இவ்வளவு காலங்கள் கழித்ததற்கு பிறகும் அந்த மனிதரை குறித்து இவ்வளவு மக்கள் பேசிக்கொண்டும் புகழ்ந்து கொண்டும் இவ்வளவு கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே என்ற அந்த அந்த எண்ணம் அந்த பெண்ணுடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதே எண்ணத்தோடு அந்த பெண் இரவு தூங்குகிறாள். தூங்குகிற சமயத்தில் அந்த பெண்மணி ஒரு கனவு காணுகிறார்கள். இந்த கிதாபில் வரக்கூடிய செய்தி, அந்த பெண்மணி ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவில் மிகப்பெரிய ஒரு கூட்டம், என்ன கூட்டம் இது அப்படின்னு அந்த கனவுல கேட்குறாங்க அந்த பெண்மணி. எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுது. உடனே அந்த பெண்மணி கேட்குறாங்க அந்த இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, நான் ஒரு யூதம் இனத்தை சார்ந்தவள், நான் உங்களுடைய நபியை சந்திப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போது அந்த மனிதர், அந்த கனவிலே பார்த்த அந்த மனிதர் சொன்னார், எங்களுடைய நபி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மக்களிடத்திலும் அவர்கள் அன்போடும் பரிவோடும் பேசக்கூடியவர்கள், எல்லோரிடத்திலும் அவர்களுக்குண்டான உரிமையை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்கள். எனவே தாராளமாக நீங்கள் எங்களுடைய நபியை சந்திக்கலாம் என்று சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பெண்மணி கனவிலே சந்திக்கிறார்கள். சந்தித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை மரியாதை நிமித்தமாக திரும்பி பார்த்து அவர்களோடு பேசுகிறார்கள். நான் உங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய யூத பெண்மணியாக இருக்கிறேன். அப்படி இருந்தும் நீங்கள் என்னிடத்திலே இவ்வளவு பணிவோடும் பரிவோடும் பாசத்தோடும் அக்கறையோடும் என்னிடத்திலே நீங்கள் பேசுகிறீர்களே என்ற ஆச்சரியத்தோடு அந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு செய்தியும் கனவுல நடக்குது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் என் மீது இவ்வளவு பிரியத்தோடு எனக்காக வேண்டி கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வை நீங்கள் இவ்வளவு பிரியத்தோடு உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எனவே அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்குவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனவுல சொல்றாங்க. மறுநாள் காலையிலே அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த நிகழ்வை நான் எதற்கு உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய சிறு காரியமாக இருந்தாலும் மன தூய்மையோடும் இஹ்லாசோடும் நபி அவர்களுடைய பிறப்பை, அவர்களுடைய பிறந்த தினத்தை நாம் கொண்டாடுகிற சமயத்தில் இதுபோன்று உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தோடு ஏழை மக்களுக்கு உணவளிப்பதில் என்று உணர்வுபூர்வமாக மனிதாபிமானத்தோடு நாம் இந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிற பொழுது பிற சமயத்து மக்கள் அவர்களுடைய உள்ளம் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தில் ஏற்பதற்கு மிகப்பெரிய காரணங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கணக்கெடுப்பின் வழியாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். ஏறக்குறைய 2025 இப்போ நடந்துகிட்டு இருக்குது. 2050க்குள் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக பரவி 200 கோடியை தொட இருக்கிறது என்று பதிவு செய்கிறார்கள். இந்த கணக்கெடுப்பை யார் நிகழ்த்தியிருக்கிறார்கள், யார் நடத்தியிருக்கிறாங்கன்னு பார்த்தா கிறிஸ்துவ இனத்தை சேர்ந்த ஒரு மனிதர்.
அவர் இந்த தாக்கல் செய்கிறார். 200 கோடியை 2050க்குள் முஸ்லீம் சமூகம் தொடும் என்று சொல்கிறார். நம்முடைய குணம் அது மன தூய்மையோடு இருந்தது என்று சொன்னால் நாம் யாரிடத்திலும் நம்மளுடைய ஈமானை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தானாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை நாம் எப்படியெல்லாம் கொண்டாடலாம் என்பதை இதுபோன்ற நிகழ்வின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக ஒரு மனிதரை நேசிப்பதற்கு, ஒரு மனிதரை பிரியப்படுவதற்கு என்னென்ன காரண காரியங்கள் எல்லாம் இருக்கிறதோ எல்லா வகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். பொதுவாக ஒரு மனிதரை நேசிப்பதற்கு அவர் ஒரு அழகு சுதந்திரமாக இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த மனிதரின் மீது நமக்கு தானாக அவரின் மீது ஒரு பிரியமும் ஒரு பாசமும் ஏற்படும். சின்ன பிள்ளைங்க, அழகான பிள்ளைகளை பார்த்தோன்னா நம்ம அவங்களுடைய கன்னத்தை தொட்டு கொஞ்சிறோம் இல்லையா? அது அந்த பிள்ளைங்க அந்த பால்வடியும் அந்த முகத்தை பார்க்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஈர்ப்பு, அப்படிதானே? இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அழகின் ஒட்டு மொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்திருந்தார். அவ்வளவு அழகு சுதந்திரமாக இருப்பார்கள். அந்த புண்ணிய நபியை இவ்வுலகிலும் மறு உலகிலும் நாம் கண்டு தரிசிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, வரத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகை குறித்து சொல்லித் தருகிறார்கள். ஒரு சமயம் நடுநிசி இரவு, கடுமையான இருள் நேரம், நான் ஒரு பாதையில் வந்து கொண்டிருக்கிறேன். எதர்ச்சையாக நான் பார்த்தால் தூரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கார் இருளிலும் கடுமையான நடுநிசி இரவிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியால் திளைத்து கொண்டும் பளபளப்பாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விட்டு நான் நிலவை பார்க்கிறேன். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான், அவர்களை பார்த்து விட்டு நான் நிலவை பார்க்கிறேன். நிலவை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரகாசமாகவும் வெண்மையாகவும் இருந்தார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்களை எப்படி புகழ் பாடியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மௌலூது ஓதுறது, அவர்களை பற்றி புகழ்ந்து பாடுவது என்பது ஷிர்க் என்று ஒரு கூட்டம் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலேயே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு புகழ் பாடியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளில் நாம் பார்க்க முடியும். நபி ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வ அஜ்மலு மின்க லம் தலிதுன் நிசாஉ வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி. உங்களை விட அழகான ஒரு குழந்தையை எந்த ஒரு பெண்ணும் பெற்றெடுக்கவில்லை. கவி பாடுகிறார்கள். ஃப அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை விட ஒரு அழகான ஒரு மனிதரை உலகில் எந்த கண்ணும் பார்த்திட முடியாது, பார்க்காது என்று ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகை குறித்து பாடி தருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மன் ரஆ பதீஹத்துன் ஹாபஹு வமன் ஹாலத்தஹு மஅரிஃபத்தன் அஹப்பஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் பார்த்தாலும் அவரின் உள்ளத்தில் ஒரு விதமான பயம், ஒரு நடுக்கம் ஏற்படும். அதே போன்று அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்பவன் எவனுக்கும் அவர்களுடைய உள்ளத்தில் நேசம் ஏற்படும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லித்தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கிற மக்கள் எல்லாம் அவர்களை பற்றிய ஒரு புரிதலும் ஒரு பிரியமும் தான் அறியாமல் ஏற்பட்டதை நாம் வரலாறுகளில் நெடுக நம்மால் பார்க்க முடியும். சிறந்த நற்குணத்திற்கு சொந்தக்காரர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களிடத்தில் இல்லாத நற்குணம் என்று நம்ம எதையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு சிறந்த நற்குணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தக்காரராக இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஃபத்தஹி மக்கா, மக்காவினுடைய வெற்றி. அருமையானவர்களே, நாம் அதை ஒரு கணம் அதற்கு முன்னால் உள்ள காலத்தை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 53 வருடங்கள் அந்த மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறார்கள். 40வது வருடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்பட்டு ஏறத்தாழ 13 வருடங்கள் அந்த மக்களுக்கு தீனுல் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறார்கள். சொல்லுன்னால் முடியாத எக்கச்சக்கமான சிரமங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அந்த மக்கள் ஏற்படுத்தினார்கள். அவர்களுக்கும் அவர்களோடு இருந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கும் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். வேறு வழி இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலிருந்து பிரிந்து மதீனாவிற்கு சென்றார்கள். அதற்கு பிறகு இந்த ஃபத்தஹி மக்கா, மக்காவினுடைய வெற்றி ஏற்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இருந்த எல்லா சஹாபாக்களையும் கூட்டிக் கொண்டு படைசூழ மக்கமா நகரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள்.
அருமை சஹாபாக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள், இன்றைய தினம் மக்கமா நகரத்தில் ஒரு முஷ்ரிக்கீன்களும் இருக்க முடியாது, இணை வைப்பாளர்கள் ஒருவரும் இருக்க முடியாது, எல்லா மக்களையும் இன்றைய தினம் பழிவாங்கப்படும் அப்படின்னு எல்லா சஹாபாக்களும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஊரை வெற்றி கொள்கிற சமயத்தில், ஒரு ஊரில் நாம் ஒரு மெஜாரிட்டியாக இருக்கிற சமயத்தில் அங்கு இருக்கக்கூடிய மக்களை அடக்கக்கூடிய ஒரு நிலைதான் எல்லா மக்களுக்கும் ஏற்படும். அந்த ஒரு எண்ணத்தில்தான் நம்மை பழிவாங்கிய, நம்மை நோவினைப்படுத்திய எல்லா மக்களையும் இன்றைய தினம் நாம் பழிவாங்கியே ஆக வேண்டும் என்று அருமை சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை இந்த நாளில் நாம் சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபத்தஹி மக்காவில் எப்படி வந்தாங்கங்கிற அந்த செய்தியை ஹதீஸில் நம்ம பார்க்க முடியுது. எந்த விதமான ஒரு பெருமையும் ஒரு நிமிர்ந்த நடையும் இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. மிகுந்த பணிவோடு தலைகுனிந்து அவர்களை பார்க்கிற முஷ்ரிக்கீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு நம்மளை ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த பணிவோடு மக்கமா நகரத்தில் வந்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இந்த சஹாபாக்கள் சொன்னதை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்களுடைய குணத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். லா யௌமுல் மல்ஹமா அல் யௌமுல் மல்ஹமா, இன்றைய நாள் பழி தீர்க்கப்படக்கூடிய நாள் அப்படின்னு சஹாபாக்கள் சொல்லும்போது, இன்றைய நாள் பழி தீர்க்கப்படக்கூடிய நாள் அல்ல, ஃபயௌமுல் மர்ஹமா, இன்றைய நாள் அது இரக்கம் காட்டப்படக்கூடிய நாள், யாருக்கும் எந்த விதமான ஒரு பழியும் தீர்க்கப்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றத்திற்காகவும் பழி தீர்க்கப்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குணம் இருக்கே, இன்றைய தினம் இன்றைய சூழலில் நமது இந்தியாவிலே இன்றைய சூழலில் நாம் அதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விநாயகர் சதுர்த்தி போன்ற இந்துக்களுடைய பண்டிகைகள் ஏற்படுகிற சமயத்தில் நம்ம முஸ்லீம்கள் தங்கி இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய பள்ளிவாசலை கடந்து செல்கிற சமயத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆனால் அன்றைய தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஜாரிட்டியாக உள்ள வர்றாங்க. ஆனால் தன்னை நோவினைப்படுத்திய யாரையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே செய்யலை. வரலாற்றிலே நாம் பார்க்க முடியும், ஒரு மனிதரை நேசிப்பதற்கு அவர்களுடைய தயாளத்தன்மை, அவர்களுடைய விசாலமான கொடைத்தன்மை, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்த உள்ளம், அது எல்லா மனிதருக்கும் ஒரு காரணமாக இருக்கும் அந்த மனிதரை நேசிப்பதற்கு. அப்படி நாம் பார்க்கிற சமயத்திலே லா ரஹிமஹுல்லில் முஸ்லிம். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிறான், ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அவர்கள் உலகத்தார்களுக்கு மிகப்பெரிய அருட்கொடையாக வந்தவர்கள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். முஸ்லீம்களுக்கு அருட்கொடையாக வந்தவர்கள் அப்படின்னு சொல்லல அல்லாஹ். உலகத்து மக்கள் எல்லோருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் அவர்களை போற்றி பாராட்டுகிறான் என்றால், பிற சமயத்து மக்களிடத்திலும் அவர்கள் எவ்வளவு மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எல்லா நம் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய, நம் சமுதாயத்திற்கு மட்டுமே தரப்பட்ட மிகப்பெரிய உபகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கடமையாக்கிய எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக இலகுபடுத்தி இந்த மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டமா நம்ம சமூகம் இந்த கஷ்டத்தை அவர்கள் மிகப்பெரிய சிரமமாக எடுத்து அவர்கள் அதை விட்டு விடுவார்களோ என்பதற்காக வேண்டி பல கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கும்போது அல்லாஹ்ட்ட அது போன்ற எல்லா விஷயங்களையும் லேசுபடுத்தி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். எந்த சமுதாயத்திற்கும் முன் சென்ற எந்த கூட்டத்திற்கும் கொடுக்கப்படாத ஒரு சட்டத்திட்டம் என்னன்னா தயமம் மசாலா. தயமம்னா என்னன்னா, ஒது செய்ய முடியாத சமயத்தில், உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய சமயத்தில், தண்ணீரில் நம்ம உடம்பு படக்கூடாது அப்படிங்கிற அந்த நெருக்கடியான சமயத்தில் மண்ணை தொட்டு தயமம் செய்து கொண்டு, மண்ணை தொட்டு முகத்திலும் கையிலும் தேய்த்து கொண்டு நாம் தொழுகையை நிறைவேற்றலாம், ஃபரலான தொழுகை. இது மற்ற எந்த சமூகத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, நபி அவர்கள் இந்த உம்மத்திற்கு வாங்கி கொடுத்தார்கள். அதே போன்று கடுமையான எல்லா சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரிந்த விஷயம்தான். அல்லாஹு தாலா நமக்கு 50 நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக ஆக்கினார் மியாராஜில். எவ்வளோ? 50 நேர தொழுகை. அதை நாம் ஒரு லேசாக கணக்கிட்டு பாருங்களேன். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான். அரை மணி நேரத்துக்கு ஒரு தொழுகைன்னு வச்சா கூட 48 தான் வருது. அரை மணி நேரத்துக்கு ஒரு ஃபரலான தொழுகைன்னு வச்சா கூட 48 தான் வருது. அப்போ 50 நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருந்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சிரமமாக இருக்குமே என்று கருதி 5 நேர தொழுகையாக நமக்கு சுருக்கி கொடுத்தார்கள். நமக்கு இன்னைக்கு அதுக்குமே சிரமமாக இருக்கு. எவ்வளவு பெரிய உபகாரம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய, மற்ற எந்த நபிமார்களும் அல்லாஹ் கொடுத்ததை அப்படியே தன்னுடைய சமூகத்துக்கு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் எந்த சட்டத்தை கடமையாக ஆக்கினானோ அப்படியே தன்னுடைய சமூகத்துக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க எதையுமே லேசுபடுத்திலாம் கொடுக்கல. முன் சென்ற சமூகத்துக்கு தன்னுடைய ட்ரெஸ்ஸில் ஆடையில ஒரு சிறுநீர் பட்டுருச்சுன்னா அவங்களுடைய சட்டம் என்ன தெரியுமா? அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே கட் பண்ணி வெட்டி எடுத்துடணும். ஆனால் நமக்கு அப்படியா செய்கிறோம்? நம்ம அதை கழுகிட்டு நம்ம தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ரஹ்மத்தாக இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பிரியத்தோடும் பாசத்தோடும் நடந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். மிஸ்வாக் விஷயத்தில் நம்ம பார்க்க முடியும். லவ்லா நஷுக்காலா உம்மத்தீல் அமர்த்தஹும் பிசிவாக்கி மஅ குல்லி ஸலாத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்திற்கு கஷ்டம் என்று நான் நினைக்கவில்லை என்று சொன்னால் ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக்கு செய்யணும்ங்கிறத நான் உங்களுக்கு கடமையாக ஆக்கியிருப்பேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை பிரியப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்காங்க, அல்லாஹ் அதை கடமையாக்கிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை வளமையாக செஞ்சாங்கன்னா அல்லாஹ் அதை கடமையாக்கிடுவான். இப்படி யோசிச்சே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சமயத்தில் ஒரு நாள் செஞ்சதை மறுநாள் செய்ய மாட்டாங்க. ஒரு 2-3 நாள் தொடர்ந்து செஞ்சதை அடுத்த நாள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம உம்மத்துக்கு அல்லாஹ் அதை ஃபரல்லா ஆக்கிடுவானோ அப்படிங்கிறத பயந்து. அதே போன்று தராவி விஷயத்திலேயே நம்ம பார்க்க முடியும். தராவி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 3 நாட்கள் தொடர்ந்து ஜமாத்தாக தொழு வச்சாங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் தொழுவைக்க தொழுவைக்க அருமை சஹாபாக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கா இந்த செய்தி கிடைச்சிருச்சு. 4வது நாள் மஸ்ஜித் நபவியில இடம் இல்லை, நிரம்பி வழியுது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியிலேயே வரலை 4வது நாள். அப்போ இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவேளை தூங்கிட்டாங்களோ அப்படின்னு நினச்சி சஹாபாக்கள் கொஞ்சம் இருமி பார்க்குறாங்க, ஒரு கல்லை தூக்கி போட்டு பார்க்குறாங்க. எந்த சத்தத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுக்கவே இல்லை. சுபு வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியிலேயே வரல. காலையில சொன்னாங்க, நீங்க கணச்சதும் தெரியும், நீங்க கல்லை தூக்கி போட்டதும் தெரியும், உங்களுடைய சப்தமும் எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் தொழுக வைக்கக்கூடிய இந்த தராவி தொழுகையை ஹஷீத்து அன் துஃபரல்ல அலைக்கும் ஹாத ஷஹர், இந்த மாதம் உங்களுக்கு தராவி தொழுகையை அல்லாஹு தாலா ஃபரல்லாஹ் ஆக்கிடுவானோ என்று நான் பயந்ததின் காரணமாக நான் வெளியே வரலன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் சொன்னாங்க. பிரயாணத்தில் இருக்கிறோமா, 4 ரக்காத்துகளை 2 ரக்காத்துகளாக கசூர் செய்து தொழுவதற்கு நமது உம்மத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. பிரயாண நேரங்களில் நம்ம 4 ரக்காத்து தொழுகைகளை 2 ரக்காத்தாக சுருக்கி தொழுது கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்தெந்த இடங்களெல்லாம் அருமை சஹாபாக்களின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீதும் எவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன். ஒரு சஹாபி, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஸ்ஜித் நபவியில ஒரு கிராமவாசி வந்தார். தொழுகை முடிச்சிட்டு டக்குன்னு வேகமாக போய் அந்த பள்ளியாசலுடைய ஒரு ஓரத்தில் போய் சிறுநீர் கழிச்சிட்டார்.
எல்லா சஹாபாக்களும் வேகப்பட்டாங்க. மஸ்ஜித் நபவியில உள்ள வந்து பள்ளிவாசலுக்குள்ள சிறுநீர் கழிக்கிறேன் எல்லா மக்களும் அந்த கிராமவாசி அந்த அவரை வேகமாக அவரை கண்டிப்பதற்காக வேண்டி நெருங்குகிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அப்படியே விட்டுருங்க, அவர் முழுமையாக சிறுநீர் கழித்து முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுநீர் கழித்ததற்கு பிறகு அந்த இடத்தில் தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அந்த மனிதரை அழைத்து, இனிமேல் இது போன்று பள்ளிவாசலில் தொழக்கூடிய இடங்களில் நீங்கள் சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னு அவர் சிறுநீர்லாம் கழிச்சிட்டு வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு சொன்னாங்க. அந்த சஹாபி அறிவிக்கிறார்கள், அந்த கிராமவாசி அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை எந்த கண்டிப்பும் இல்லாமல் என்னை அன்போடு பரிவோடும் பாசத்தோடும் என்னை அழைத்து சொன்னார்கள். அதனுடைய விளைவை நாம் பார்க்க முடியும். அந்த கிராமவாசியினுடைய வரலாறு சொல்லுகிறது, அந்த கிராமவாசியின் தலைமையில் 300 பேரை அவர் இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணத்தின் மீது ஈர்க்கப்பட்டு 300 பேரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்பதற்கு அவர் காரணமாக இருந்தார் என்று வரலாறு பதிவு செய்கிறார். என்று சொன்னால் நபி அவர்களுடைய நற்குணத்தை நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம், நேரம் பத்தாது. அந்த அளவிற்கு அவர்களுடைய நற்குணம். அதனால்தான் இந்த சமூகம், இந்த தீனுல் இஸ்லாம் இவ்வளவு காலத்திற்கு பிறகும் இவ்வளவு கோடி மக்களால் பின்பற்றப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் எந்த கட்டத்திலும் வாளால் இஸ்லாத்தை பரப்பவே இல்லை. உயர்ந்த நற்குணத்தால் மாத்திரமே இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது. இன்றைய 1500வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை நாம் ஏற்றிருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அணு அணுவாக அவர்களை பின்பற்றி அவர்களை நேசித்து அவர்களுடைய சுன்னத்துகளை நமது உயிராக பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா நற்குணங்களையும் நமது வாழ்வில் எடுத்து நடப்பதற்குண்டான நல்ல நசீபை, வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த இந்த புண்ணிய மிகுந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அதன் வழியில் நாம் சிறப்பாக கொண்டாடக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அவர்களின் மீது அதிகம் அதிகமாக புகழ் பாடுவதற்கும் மௌலூது ஷரீஃபுகளை ஓதுவதற்கும் அவர்களின் விஷயத்தில் நாம் தான தர்மங்கள் செய்வதற்கும் நமது இல்லங்களில் அவர்களுடைய பிறந்த நாளை ஆக்கப்பூர்வமாக கொண்டாடக்கூடிய உயர்ந்த நசீபையும் அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்தை பெற்ற மேன் மக்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.